ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முட்டையும் உருளைக்கிழங்கும் வச்சு ஆம்லெட் செய்ய போகிறோம். அதுக்கு 2 முட்டை எடுத்திருக்கேன், 2 உருளைக்கிழங்கு துருவி வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், வெங்காயம் எடுத்திருக்கோம், கொத்தமல்லி கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கோம், பெப்பர் வச்சுருக்கோம், உப்பு சேர்த்துக்கணும், மஞ்சள் சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயத்தையும் உருளைக்கிழங்கையும் நம்ம வதக்கி எடுத்துக்குவோம். வாங்க பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு, பேன் சூடாயிடுச்சு. உருளைக்கிழங்கு துருவி இந்த மாதிரி நம்ம கழுவி புழிஞ்சு வச்சுக்கணும், தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்குவோம். சூடாகட்டும் எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் மீடியம்லேயே வச்சுக்கோங்க, இல்லாட்டி ரொம்ப செவந்து போயிடும், செவக்கக்கூடாது. மீடியமில் வச்சு நம்ம வதக்கிக்குவோம். இது ஆம்லேட் தான் போட போகிறோம். ஃபஸ்ட்டு இதை வதக்கிக்குவோம். வெங்காயம் நல்லா வதக்கியிருக்கோம். இப்போ உருளைக்கிழங்கு போடுவோம். ரெண்டும் நல்லா வதங்கணும். உருளைக்கிழங்கும் போட்டிருக்கோம், நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்குவோம், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இதை ஆஃப் பண்ணிக்குவோம். நல்லா ஆற வைக்கணும். ஆற விட்டி தான் முட்டையில் சேர்க்கணும். நல்லா ஆறிடுச்சு இது. நம்ம இப்போ முட்டை உடச்சி ஊற்றிக்குவோம். 2 முட்டை 2 உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. இல்லை கூட வேணாலும் அது உங்கள் விருப்பம், போட்டுக்கோங்க.
இப்போ மிளகு சீரக பொடி சேர்த்துக்குவோம்.
இப்போ உப்பு சேர்த்துக்குவோம். நம்ம அது வதக்கையிலே கொஞ்சம் உப்பு சேர்த்தோம். இப்போ எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. லைட்டாக கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். இப்போ ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலக்கிக்குவோம். இப்போ இது நல்லா ஆறி இருக்கு. ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம போடணும். இல்லாட்டி இந்த முட்டையிலே வெந்த மாதிரி ஆகி போயிடும் திப்பி திப்பியாக. அதனால் ஆற வச்சு சேர்க்கணும். எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்குவோம் நம்ம.
எல்லாத்தையும் சேர்த்து கலக்கிட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்குவோம். ஒரு பேன் வச்சாச்சு. நல்லா சூடாயிருக்கு. இப்போ நம்ம அடித்து வச்சுருக்கதான் எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. ஒரே மாதிரி ஒரே ஈவனாக நம்ம இந்த மாதிரி போட்டாச்சு. இப்போ ஓரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ மூடி போட்டு மூடிக்குவோம். இப்போ மூடி போட்டு மூடிக்குவோம். கொஞ்சம் மீடியமில் வச்சுக்குவோம். இப்போ மிளகாத்தூள் லைட்டாக நம்ம மேலே தூவி விடுவோம். பெப்பர்லாம் சேர்த்துருக்கோம், பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். லைட்டாக தூவி விடலாம். இப்போ கொஞ்சம் வெந்திருக்கு. நம்ம திருப்பி போடணும். இப்போ இதை திருப்பி போடணும். இந்த மாதிரி ஒரு மூடி பெருசாக வச்சுக்கிட்டு நம்ம இந்த மாதிரி திருப்பிக்கலாம். இந்த மாதிரி நம்ம திருப்பிக்கிட்டோம். இதை இப்படி திரும்ப போட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டு அதே மாதிரி நம்ம அப்படி திருப்பிக்குவோம்.
3 பேர் 4 பேர் சாப்பிட்லாம். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Okay, thank you friends.